Arasiyal Maanaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம தொடர்ந்து நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தொகுதியோட அந்த நிலவரத்தை, அதாவது அந்த கள நிலவரத்தையும், அங்கே யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க, எந்தெந்த கட்சிகள்லாம் நிற்குது, அந்த வேட்பாளரோட பின்னணிகள் என்ன, ஏற்கனவே அங்கே வந்து எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த சரத்துகளை வச்சு எந்தெந்த கருத்துக்களை வச்சு அந்த போட்டியில் அங்கே வந்து பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்குது, ஏற்கனவே எந்த கட்சி வந்து அங்கே வந்து ஜெயிச்சு இருக்குது, அந்த மண்ணோட பிரச்சனைகள் என்ன, அதை சார்ந்த அந்த கட்சிகள் வந்து என்னென்னலாம் செய்து இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இப்படி வந்து ஒரு ஒரு தொகுதியை நம்ம வந்து பார்த்துட்டு வர்றதில்ல. இன்றைக்கி நம்ம வந்து எந்த தொகுதியை நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகை நாடாளுமன்ற தொகுதி தான். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதிங்கிறது மிக பிரபலமான ஒரு தொகுதி. ஏன்னா இந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய தலைவர்கள்லாம் வந்து போட்டிட்டு வென்றிருக்கிறாங்க. இந்த தொகுதியை வந்து நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த தொகுதியில் என்னத்தை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தொழில் சார்ந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன தொழில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து விவசாயம் ஒரு தொழிலாக இருக்குது. அதே போல் வந்து துறைமுகம் ஏற்கனவே இருந்தது. ஆனால் இன்றைக்கி அங்கே துறைமுகம் இல்லாட்டினாலும் கடலோடிகள் அதிகமாக இருக்கிறாங்க. மீன்பிடி தொழில், அதாவது கடல் சார்ந்த தொழில்கள் வந்து அங்கே அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் ஜெயிச்சவங்க வந்து அங்கே அங்கே எதுவும் செஞ்சுருக்கிறாங்களா அந்த தொழிலை வளர்க்குறதுக்கு அப்படின்னு பார்த்தா எதுவும் செய்யலை அப்படிங்கிறதான் வந்து இன்னைக்கு கள நிலவரமாக இருக்குது. அப்படி வந்து அந்த தொகுதியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முதல் தேர்தல் நடந்தப்போ அந்த தொகுதி வந்து யாரோட வசம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியோட வசம் தான் இருந்திருக்கு. அப்போ வந்து ரெண்டு உறுப்பினர்கள் இருக்கிற முறை இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து பொது பிரிவுகளை சேர்ந்தவங்களும் இன்னொருத்தவங்க வந்து பட்டியல் சாதியை சேர்ந்தவங்களும் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அந்த ரெண்டு உறுப்பினர்கள் இருக்கிற அந்த முறை வந்து சட்டத்தைப்படி ஒழிக்கப்பட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பகுதி வந்து, அதாவது நாடாளுமன்ற தொகுதி நாகை வந்து யார்கிட்ட இருந்திருக்கு அது அதிக தடவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் இருந்திருக்கு. அதாவது தொடர்ந்து வந்து ஏழு முறை வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வென்றிருக்குது. அதாவது அதிகப்படியாக வென்றது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தான் வென்றிருக்குது. அது வந்து ஏழு முறை வென்றிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு நாலு தடவை வென்றிருக்கிறாங்க. அதே போல் வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு நாலு தடவை வென்றிருக்கிறாங்க. அந்த தொகுதியை வந்து அதிமுக வந்து ரெண்டு முறை வென்றிருக்குது. இப்படி வந்து பல விஷயங்கள் அங்கே வந்து இருந்துகிட்டு இருந்தாலும், துறைமுகம் இருந்த சமயங்களில் அது வந்து ரொம்ப செழுமையான தொகுதியாக இருந்தாலும் கூட அந்த பகுதிகள் இப்போ இன்னைக்கு என்ன ஒரு நிலைமையில இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து வெளியில் போய் தான் வேலை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருக்குது. அங்கே அதிகமாக எந்த கட்சி நம்ம வந்து வென்றிருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோமே தவிர, அங்கே மக்களின் வாழ்வாதாரம், வாழ்க்கை தரம் எந்த அளவு வென்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து தோல்வி தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து ஊடகவியலாளராக இருந்துக்கிட்டு நம்ம ஒரு பகுதியை வந்து எடுத்து பேசுகிறோம் அப்படிங்கும்போது இவங்க ஜெயிச்சாங்க, இவங்க ஜெயிச்சாங்க, இந்த கட்சி ஜெயிச்சிச்சு, இந்த கட்சி ஜெயிச்சிச்சு, இந்த கூட்டணி ஜெயிச்சிச்சு அப்படிங்கிறத மட்டும் சொல்லாமல் அங்கே வந்து உண்மையிலேயே இந்த கூட்டணிகளுக்கும் இந்த கட்சிகளுக்கெல்லாம் யாரெல்லாம் வாக்கு செலுத்தினாங்களோ அவங்க வந்து ஜெயிச்சாங்களா அப்படிங்கிறதையும் எடுத்து வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். சொல்லணும், அதுக்கு தான் ஊடகம்.
அதை விட்டுட்டு வந்து நம்ம இல்லை இந்த கட்சியில் வந்து இவங்க ஜெயிச்சிருவாங்க, அந்த கட்சியில் வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஏற்கனவே வந்து இந்த தங்கர் பச்சான் கிளி ஜோசியம் பார்த்துட்டு போனப்போ கிளியை வந்து எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அது போல் ஒரு நிலைமையாக போயிடும். நம்ம வந்து கிளியாக இருக்கக்கூடாது. இந்த இடத்துல உள்ள பிரச்சனைகளை களையிறவனாக இருக்கணும். அந்த ஒரு எண்ணத்தில் தான் வந்து நம்ம ஊடகமாக தான் அரசியல் மாநாட்டிலேருந்து போகிறவங்க, நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி மக்கள்கிட்ட இருந்து கருத்துக்கள் கேட்பாங்க. அதாவது வெகுசன மக்கள், பொதுமக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எந்த கட்சியும் சாராதவங்கள சில பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் கட்சி இருக்கும். ஆனால் அந்த கட்சியை வந்து வெளியில் காட்டிக்காம ஒரு டீ கடை, சந்தைகள், அது போல் வந்து மக்கள் கூடுற இடத்துல மக்களோட மக்களை நின்று நம்ம நிருபர்கள் வந்து செய்திகளை சேகரிப்பாங்க. அது வந்து எல்லாருக்கும் பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஊடகங்களை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறதுல சில பேருக்கு வந்து மாறுதல் இருக்குது. அது வந்து கமெண்ட்லேயே நம்ம பார்க்க முடியாது. அதை வந்து கொஞ்சம் மரியாதையாக போடு, ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு தெரியாத உங்கள் பகுதியில் நீங்கள் நினைக்காத நாங்கள் எடுத்து போடுறோங்கும் போது அது வந்து எல்லா வகையிலையும் சரியாகவே வந்து கணிச்சிட முடியுமா அப்படின்னு பார்த்தா கணிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் படிக்கிறதுல சில பேரையே வந்து திருத்த முடியல. அப்போ இது இந்த இடம்லாம் திருந்தணுமா அப்படின்னு பார்த்து திருந்தணும். நம்ம போடுறதுல வந்து பாருங்க, பார்த்து வந்து உண்மையிலேயே இந்த இடத்துல வந்து இங்கெல்லாம் தொழிற்சாலைகள்லாம் இருக்குது, இங்கே வந்து மீன்பிடி தொழிலில் வந்து மிக சிறப்பாக இருக்குது, இங்கே யாரும் வந்து கைது பண்ணப்படுறதெல்லாம் கிடையாது, அதுக்கு இந்த வேட்பாளர்கள் இதெல்லாம் செஞ்சாங்க, இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் செஞ்சாங்க, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அதை வந்து கமாண்டில் போடுங்க. அது வந்து முறையாக இருக்கும். அதை விட்டுட்டு வந்து ஏதோ ஒரு தேவையில்லாத வார்த்தைகள் வேண்டாம். ஏன் இதை சொல்கிறேன்னா, இதை வந்து நம்ம வந்து படிச்சுட்டு அப்படியே கடந்து போகிறோம், இதை வந்து குப்பையாக தான் நினச்சி போகிறோம். அதே சமயங்களில் அடுத்தவங்க படிக்கும்போது உங்களை வந்து அசிங்கம் நினைப்பாங்க. சரி, அடுத்து என்னென்னு இதில் பாருங்கள். இதில் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு உறுப்பினர்கள் இருந்த சமயங்களில், அதை முதல் தேர்தலில் காங்கிரஸ் பக்கம் இருந்த அந்த தொகுதி அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் பக்கம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறைமுகம், அதாவது நாகப்பட்டினம் துறைமுகம் வந்து இங்கே தூத்துக்குடி துறைமுகமும் சென்னை துறைமுகமும் நல்லா வந்து ஃபேமஸ் ஆகி அது வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாகப்பட்டினம் துறைமுகம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே வந்து நலிவடைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து அங்கே வந்து தொழில்கள் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிதான் வந்து அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. இப்படி வந்து பல கட்சிகள் வந்து அங்கே இருந்தாலும் கூட அந்த பகுதி வந்து இன்றைக்கும் சரி சிபிஎம் அப்படின்னோம்னா, அதாவது கம்யூனிஸ்ட் சிபிஎம்மோ சிபிஐயோ, அது கம்யூனிஸ்ட் பக்கம் வந்து அந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. ஏன் அந்த பக்கம் வந்து அந்த மக்கள் நிற்கிறாங்கன்னா, உழைக்கும் வர்க்கத்துக்காக ஒரு காலத்தில் அந்த கட்சி வந்து மிகவும் தோல்வி கொடுத்துச்சு, குரல் கொடுத்துச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து இன்னைக்கு வந்து அந்த மக்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறதுக்காக அங்கே தான் நிற்கிறாங்க. அதில் பல பேர் வந்து எளிய முறையில் இருந்தவங்க வந்து வேட்பாளர்கள் ஆகியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கும் சரி நாகை கடைமடை பகுதிக்கு தண்ணீர் வர்றது கிடையாது முழுசும். அதை வந்து எடுத்து பேசியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் இதே கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கலாம், புரட்சிவாதிகளை பேசுகிற கட்சிகளாக இருக்கலாம், அந்த கட்சிகளை என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொள்கையையும் தத்துவங்களையும் எடுத்து முன்னாடி வைப்பாங்க. இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகளை எடுத்து அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க, அதை எடுத்து வந்து பேசுவாங்க. அது மூலியமாக தான் எங்கேயோ இருந்த அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இந்த மண்ணில், அதாவது தஞ்சாவூரில் சொல்ல போனோம்னா டெல்டா பகுதி கடைமடை பகுதியில் நாகப்பட்டினத்தில் போய் சேர்ந்துச்சு. ஏன்னா அவங்க தத்துவத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தலைவர்களே பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆகி போயிடுது அங்கே பார்த்தீங்கன்னா, கடைசியில் வந்து அங்கே கடைமடை பகுதியில் தண்ணியே வரலனாலும் பரவாயில்ல, அதை வந்து எடுத்து பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில முகதாட்சணை பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து வாக்கு செலுத்தினவங்களுக்காக முகதாட்சணை பார்க்கணுமா, இல்லை நம்மளோட யார் வந்து நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்காக முகதாட்சணை பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வாக்கு செலுத்தி நம்மளே வந்து முகமாகவும் நமக்கு ஒரு முகவரியும் கொடுத்த இந்த மக்களுக்கு தான் வந்து செய்யணுங்கிறத இப்போ சமீப காலங்களில் ரொம்ப வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து அதை எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான் வந்து நடைமுறை உண்மையாக இருக்குது. இது நம்ம ஊடகத்தில் இதை வந்து நம்ம பேசுகிறதுல எந்த காரணத்துக்கும் நம்ம வந்து பின்வாங்க போகிறது இல்லை. ஏன்னா வந்து நம்ம அந்த தொகுதியை பற்றி பேசுகிறவங்க போது இதையும் நம்ம எடுத்து பேசணும். அந்த தொகுதியில் வந்து ஒரு பிரச்சனை பேசுகிறவங்க போது எல்லாருமே வந்து நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு குடும்பம் வரையும் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க சாதி, இந்த சாதி இதை தீர்மானிக்கும், இந்த மதம் இதை தீர்மானிக்குங்கிறாங்க. நான் என்ன வந்து பார்க்குறேன், நம்ம நம்ம Arasiyal Maanaadu ஊடகங்கள் என்ன பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாநாடு நியூஸ் மீடியா வந்து எதை வச்சு பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மண்ணின் வளத்தை வந்து பார்க்கும். அந்த மக்களை வந்து எந்த அளவு வச்சிருக்கிறாங்க, அந்த மக்களோட வாழ்க்கை தரம் எந்த அளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இதை வந்து பார்க்குறவங்க வந்து இது சிந்திக்கனாச்சும் செய்வாங்கல்ல, அடுத்த முறை வந்து இதனாலனாச்சும் அவங்க சிந்திச்சு வாக்கு செலுத்துறதுக்கும், அடுத்த வந்து அவங்க சொந்தக்காரங்களுங்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இது இந்தந்த கருத்துக்களெல்லாம் வந்து நம்ம பார்க்கணுங்கிறதுக்கும் இவங்க போய் அங்கே கேட்கணுங்கிறதுக்காகவும் தான் நம்ம வந்து இது போல் செய்திகளை எடுத்து நம்ம பேசும்போது இதையும் வந்து நம்ம வந்து முன்னாடி வச்சு கொண்டு போயிட்டு இருக்கோம். இல்லாட்டி வந்து நம்மளும் என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த கட்சி கூட்டணி வந்து நல்லா ஒரு பலமாக இருக்குது, இந்த கட்சி ஒரு கூட்டணி வந்து பலமாக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லி கடந்து போயிடலாம். ஆனால் நம்ம வந்து அப்படி சொல்கிறது கிடையாது. அதுபடி பார்க்கும்போது இங்கே நாகப்பட்டினத்தில் யார் யார் நிற்கிறாங்க நாடாளுமன்ற தொகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அதிமுக சார்பு வந்து நிற்கிறாங்க, அதே போல் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வந்து நிற்கிறாங்க, அதே போல் திமுக சார்பில் வந்து சிபிஐ ஏற்கனவே ஜெயிச்ச செல்வராசுங்கிறவங்க நிற்கிறாங்க, அதே போல் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் நிற்கிறாங்க. அந்த நிற்கிற வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திமுக கூட்டணிக்கு அந்த தொகுதியை கொடுத்துருக்குது. அதுபடி பார்க்கும்போது சிபிஐ கட்சியில், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள செல்வராசு அப்படிங்கிறவங்க தான் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அவர் வந்து அவர் சிட்டிங் எம்பி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது அவருக்கு வந்து அங்கே மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு இருக்காங்கன்னா இருக்குது. ஏன்னா அங்கே வந்து நிறைய பேர் வந்து தொழிலாளர்களாக தான் அங்கே இருக்கிறாங்க. அதனால வந்து அவருக்கு செல்வாக்கு இருக்குது. அடுத்தது வந்து யாரை நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக சார்பில் இந்த சுர்ஜித் சங்கர் அப்படிங்கிறவங்களை வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து இப்போ தான் அதிமுகவுக்கு போயிருக்கிறார். சமீபத்தில் போன கையில அவருக்கு வந்து வேட்பாளர்களாக அங்கே நிற்கிறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பை வந்து அதிமுக வந்து கொடுத்துருக்குது. அவருக்கும் வந்து அங்கே ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படிதான் சொல்கிறாங்க. அதே போல் வந்து பிஜேபியில் வந்து ரமேஷ் கோவிந்துங்கிறவங்களை கொடுத்துருக்குறாங்க. இவர் பிஜேபியில் இப்போ இருந்து அதில் வந்து கட்சியில் வந்து ஒரு மாநில அளவில் ஒரு பொறுப்பில் இருந்தாலும் கூட இவர் வந்து ஏற்கனவே எந்த கட்சியில் இருந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகல இருந்து இப்போ சமீபத்தில் தான் போயிருக்கிறாரு. போன கையோட வந்து அவருக்கு வந்து பிஜேபியில் ஒரு நல்ல ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்க இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அங்கே வந்து இப்போ ஏற்கனவே வந்து இப்போ அதிமுகவில் நிற்கிறவங்களும் அப்படிதான் வந்து காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க தான் நிற்கிறாங்க. அதே போல் வந்து இப்போ பிஜேபியில் நிற்கிறவர் வந்து அதிமுகவிலேருந்து வந்தவர் தான் நிற்கிறாரு. அடுத்த வந்து எப்போதுமே வந்து தனிச்சு நிற்கிற நாம் தமிழர் கட்சி வந்து நாற்பது தொகுதிகளையும் தனிச்சு தான் வந்து போட்டியிடுது. அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்னைய வரைக்குமே சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் தனிச்சு தான் போட்டியிடுது. அதுபடி வந்து இங்கே யார் நிற்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகாங்கிறவங்க தான் வந்து நிற்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்கே வந்து இந்த ஒரு பெண் தான் நிற்கிறாங்க, மூணு ஆண்கள் வந்து அந்த பகுதியில் நிற்கிறாங்க. இப்படி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு தான் எடுத்து பார்க்கும்போது நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் நம்ம கேட்டோம், தம்பி அங்கே வந்து கொள்கைகள்லாம் ஏற்கனவே வந்து சொல்லி நம்ம வந்து பேசுனீங்களே, இப்போ வந்து எந்த அளவு இருக்குங்கும்போது அந்த கொள்கையும் கிடையாதுன்னா ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து கொள்கை இருந்தது அப்படின்னம்னா அதிமுகவில் வந்து இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அவங்கள ஒரு வேட்பாளர் ஆக்கியிருக்கிறாங்க, இதுக்கு இதுக்கு என்ன ஒரு கொள்கைகள்னு தெரியல. அதே போல் வந்து காங்கிரஸ்லேருந்து அதிமுக வந்தவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படிதான் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பகுதியை பார்க்கும்போது என்ன வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அதிமுக வேட்பாளர் பார்த்தோம்னாலும் ஒரு செல்வாக்காக தான் இருக்கிறாரு. அதே போல் வந்து கம்யூனிஸ்ட் வேட்பாளரை பார்த்தோம்னாலும் அதே பகுதியை சேர்ந்தவர் ஒரு செல்வாக்காக தான் இருக்கிறாரு. அதே போல் வந்து நம்ம வந்து பிஜேபியோட வேட்பாளரை வந்து நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் உத்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறாங்கல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்களுக்கு இவர் வந்து முக்கியமான ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரர் இவர். அந்த சொந்தத்தை வந்து உள்ளுக்குள்ளே போய் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து திமுக ஏ கே எஸ் விஜயன் இருக்கிறாருல்ல, அதாவது ஒரு ஹாட்ரிக் வெற்றியை வந்து பெற்றவர் அந்த பகுதியில், அவருக்கும் இவர் வந்து ரொம்ப நெருங்கிய வந்து சொந்தக்காரர் இவர். அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து பிஜேபியோட வேட்பாளர் வந்து முக்கியமாக இந்த கட்சிகளில் உள்ள திமுகவுக்கும் நெருங்கிய சொந்தமாக இருக்கிறார், அதே போல் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நெருங்கிய சொந்தமாக இருக்கிறாரு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சொந்தக்காரர்களாக இருக்கிறாங்க. இப்போ அந்த சொந்தக்காரர் வந்து என்ன செஞ்சாருன்றதை ஏற்கனவே மக்கள் பார்த்துட்டாங்க. ஏன்னா வந்து இங்கே எந்த பகுதியில் எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அந்த பகுதியில் வாழ்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும். கடைமடை பகுதியாக இருக்கிற இடத்துல தொழில் வளம் இன்னைக்கு எப்படி இருக்குது, தொழிற்சாலைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத அந்த மக்கள் வந்து நல்லா உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருந்தாலும் சில இடங்கள்ல வந்து நம்ம ஏற்கனவே பாரம்பரியமாக வந்து நம்ம இந்த கட்சி தானே ஓட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணங்களும் இருக்குது. அதே சமயங்களில் இந்த கூட்டணி மாறி மாறி நிற்கிறது, அதுவும் இல்லாமல் கட்சி விட்டு காரிய கட்சி வந்து மாறி நிற்கிறது, இதெல்லாம் வந்து அங்கே வந்து ஒரு நெருக்கடிகள் இருக்குது. அதே சமயங்கள் அதெல்லாம் இருந்தாலும் கூட இதெல்லாம் மீறி வந்து விட்டமின் பா நல்லபடியாக வந்து வேலை செய்யும் அந்த பகுதியில் அப்படின்னு அதையும் சொல்கிறாங்க. நம்ம என்னதான் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போகிற வர வியாபாரிகள்ட்டெல்லாம் வந்து மறிச்சு மறிச்சு நம்ம வந்து டார்ச் லைட் அடித்து எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னாலும் இன்னைக்கு அதெல்லாம் கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க தான் கொண்டு போய் காரில் கொண்டு போய் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த பொருளாதாரம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு அந்த தேர்தல் களத்தை வந்து கட்டமைக்குதுங்கிறத எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அதை சொல்லுவாங்கள்ல, கைப்புண்ணுக்கு வந்து கண்ணாடி எதுக்கு அப்படிம்பாங்களே, அது போல் வந்து உள்ளங்கையிலே நமக்கு தெரியுது. அது போல தான் எல்லாருக்குமே இருக்குது. சில பேர் வந்து மறைச்சிக்கிட்டு அதை வந்து வெளியே சொல்ல முடியாமல் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இதுதான் ஒரு காரணமாக தான் இருக்குது. அப்புறம் விட்டமின் பா வந்து அங்கே வந்து செய்யும், வேலை செய்யும் அப்படின்றாங்க. கட்சியின் கூட்டணிக்கெல்லாம் அங்கே வேலை வேலை செய்யும் அப்படின்றாங்க. அதே சமயத்தில் இவங்களுக்கெல்லாம் வந்து டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்து சற்றும் குறைச்சல் இல்லாமல் ஒரு பெண்ணாக இருந்து அந்த பகுதியில் வந்து ரொம்ப அழகாக வந்து களமாடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியோட கார்த்திகாங்கிறவங்க வந்து களமாடுறாங்க.
சில பேர் அவரை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்து இருக்கிறாங்க வேட்பாளரா அப்படின்றாங்க. அதை பற்றி நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து இப்படிலாம் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது சில பேர் அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி தாங்க அதிகமாக இருக்குது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் சரி கம்யூனிஸ்ட் தலைவர்களும் சரி நாகப்பட்டினத்தில் பிறந்தவங்க கிடையாதுங்க, அதே வந்து வெளிநாடுகள்லேருந்து வந்தது, இந்த பொண்ணாச்சும் வெளி மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்திருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதான் இளைஞர்கள் சொல்கிறாங்க. இதை வந்து பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் இப்போ பிஜேபி வேட்பாளரும் உத்து கவனிக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து திமுகவுக்கும் வேண்டப்பட்டவராக இருக்கார், கம்யூனிஸ்டுக்கும் வேண்டப்பட்டவராக இருக்கிறாரு. அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து கூகுளில் தட்டி பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அங்கே இருக்கிறவங்கள்ட்ட யார்கிட்ட விசாரிச்சிங்கன்னாலும் தெரியும் இவர் யார் இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நல்லாவே தெரிஞ்சு போயிடும். சிட்டிங்கில் இருந்த சிபிஐ செல்வராசுங்கிறவர் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இந்த தடவை நிற்கிறாங்க திமுக கூட்டணியில். அப்படிங்கும்போது இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சவாலான பகுதியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த சவால்களில் இதெல்லாம் மீறியும் வந்து அங்கே வந்து இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் முன்னணியில் நிற்கிறது வந்து யார் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகா நிற்கிறாங்க. நீங்கள் வந்து வேற என்ன வந்து அங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கி மூணு பேருமே வந்து எப்படி நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி விட்டு கட்சி மாறி அதே பகுதியில் எல்லாத்தையும் வந்து செலவு பண்ணக்கூடிய அந்த ஒரு அதிகமான ஒரு பொருளாதாரத்தையும் அந்த கட்சி பலத்தையும் வச்சு நம்பி நிற்கிறாங்க. இவங்க மட்டும்தான் வந்து கொள்கையை வச்சு நிற்கிறாங்க. இது வந்து இளைஞர்கள் மத்தியில் நல்லா போய் சேருது. அது சமயத்தில் ஏற்கனவே இருந்தவங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம், இதெல்லாம் நாங்கள்லாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த இதுவுமே இல்லை கையில். ஆனால் இவங்களுக்கு வந்து நாங்கள் இதெல்லாம் செய்வோம்னு சொல்கிற அந்த துணிச்சலும் இருக்குது. வெளியில் அந்த பரப்புரை போகும்போது இவங்க பேசுகிறத வந்து பொதுமக்கள் நிறைய கவனிக்கிறாங்க, பெண்கள் நிறைய கவனிக்கிறாங்க, அதே போல் படிக்கிற அந்த மாணவர்கள் வந்து நிறைய கவனிக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்து ஒரு மாறுதல் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வகையில் வந்து எப்போதுமே தேர்தலில் வந்து எந்த நொடி வேணாலும் எது வேணாலும் மாறக்கூடிய ஒரு சூழலில் இந்த முறை வந்து கார்த்திகாவே வெல்றதுக்கு உண்டான வாய்ப்பும் நாகப்பட்டினத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு மௌன புரட்சியை மக்கள் ஏற்படுத்துவாங்க அப்படின்னு வந்து நமக்கு தெரிய வருது. இது என்ன நடக்குதுங்கிறத அடுத்த கட்டம் நம்ம வரும்போது உறுதியாக வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா வந்து எந்த நேரம் எது வேணாலும் மாறும். அதை வந்து இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மாறுதல் இருக்கும் போல இருந்துச்சுன்னா அந்த ரவுண்டு அடுத்த ரவுண்ட் நம்ம வரும்போது அதை வந்து நம்ம வந்து நாகப்பட்டினத்தை பற்றி நம்ம பேசுவோம். எல்லாருமே வந்து வாக்கு செலுத்துங்க, யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, எதுக்கு செலுத்துறோங்கிறத தெரிஞ்சுட்டு செலுத்துங்க. இவங்களுக்காக செலுத்தணுங்கிறத விட இந்த முறை வந்து உங்களுக்காக நீங்கள் வந்து வாக்கு செலுத்துங்க. உறுதியாக நீங்கள் வாக்கு செலுத்திட்டு எல்லாருமே வந்து விவாதம் பண்ணுங்க, எல்லாருமே எங்களுக்கான உரிமைகளுக்காக நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்போ தான் வந்து வாக்கு செலுத்தும் போது மட்டும்தான் நம்மளுக்கு கேட்கக்கூடிய அந்த உரிமையும் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு நூறு விழுக்காடு வந்து வாக்கு செலுத்துங்க. இதுக்கப்புறம் அடுத்த தொகுதியை பற்றி அடுத்தது நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.